வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கோர ரயில் விபத்தில் பறிகொடுத்துள்ள நீயா நானாவில் பங்கேற்ற வைரல் தாய் அதிர்ச்சி தகவல் இப்போது இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. வாங்க, என்ன தகவல் என்ன செய்தின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். என் பையன் 20 தோசை சாப்பிடுவான். பாசமாக வளர்த்த மகனை ரயில் விபத்தில் பறிகொடுத்துள்ள நீயா நானாவில் பங்கேற்ற வைரல் தாய். நீயா நானாவின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இளைஞர்களின் பிரணவ் அநியமாக எக்ஸ்பிரஸ் ரயில் அடிபட்டு இருந்திருக்கும் சம்பவம் தான் தற்போது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. vijay டிவியில் ஒளிபரப்பாகி நிகழ்ச்சியில் மிக பிரபலமான நிகழ்ச்சி என்றால் அது நீயா நானா நிகழ்ச்சி தான். நீயா நானா கோபிநாத் என்று சொன்னாலே போதும், சின்ன குழந்தைகள் கூட அடையாளம் சொல்வார்கள். அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் மிக பிரபலமடைந்தவர் கோபிநாத் அவர்கள். 2006ஆம் ஆண்டு முதல் கோபிநாத் அவர்கள் நீயா நானா என்ற நிகழ்ச்சியை தொகுப்பாளராக பணியாற்ற தொடங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்டு அதை ஆதரிப்போரையும் எதிர்ப்போரையும் எதிரெதிராக அமர வைத்து சமூக பிரச்சனைகளையும் தீர்காணும் நிகழ்ச்சியாக நீயா நானா இந்த நிகழ்ச்சிக்கென்றே ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. சமுதாயத்தில் உள்ள பழமைவாதங்களும் எதிராக இவங்க விழிப்புணர்வை ஏற்படுத்தி வராரு. அதிலும் அழகு பெண்கள், காதல் திருமணம், குடும்பம், நட்பு, ஆண்கள் பெண்கள், அரசியல் சட்டம், சமுதாயம், கல்வி, விளையாட்டு, சமூக ஊடகம் என்ற பல தலைப்புகளில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி வருகிறது. இப்படி கடந்த 23 வருடங்களாக இந்த நிகழ்ச்சி vijay டிவியில வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவரும் தரப்பிலிருந்து நிகழ்ச்சியை பார்த்து வராங்க. அந்த வகையில கடந்த மாதம் நடந்த நீயா நானா நிகழ்ச்சியில் அம்மா மகன் இருவருமே கலந்து கொண்டாங்க. அப்போது அம்மா என்னுடைய 25 தோசைக்கு மேலே சாப்பிடுவேன், நான் சுட்டு கொடுக்க அவன் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். போன மாதம் நீயா நானாவில் என் பையன் 20 தோசை சாப்பிடுவான் என்று சொல்லி ஒரு கட்டத்தில் மாவு காலியாக எழுந்த போத என்று சொல்லிவிடுவேன் என்று வேடிக்கையாக பேசியிருந்தாங்க. அந்த எபிசோடில் இவங்க பேசியது நல்ல வரவேற்பு பெற்று வந்தது. தற்போது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர் பிரணாவ் என்பவர் அநியாயமாக ரயில் விபத்தில் இறந்து போயிருக்கிறாரு. சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கிறது. சென்னை அடுத்த தாம்பரம் அருகே உள்ள சிட்லாப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரணாவ் அவர்கள், இவருக்கு 21 வயதாகிறது. அதே பகுதியைச் சேர்ந்ததான் சதீஷ் அவர்கள், இவருக்கு 40 வயதாகிறது. இவர்கள் இருவருமே சென்னையில் உள்ள வெவ்வேறு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்து கொண்டு வராங்க. சில தினங்களுக்கு முன்பு இரவு வழக்கம் போல இவர்கள் வேலை முடித்துவிட்டு மின்சாரம் ரயிலில் வந்திருக்காங்க. குரோம்பேட்டை நிலையம் வந்த முன்பு அங்கிருந்து வீட்டுக்கு செல்வதாக போயிருக்காங்க. அப்போது கொல்கத்தாவிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த எக்ஸ்பிரஸ் ரயில் அவர்கள் மீது மோதியது. இதுல இருவருமே பார்த்தீங்கன்னா தூக்கி வீசப்பட்ட நிலையில படுகாயமடைந்து அதே இடத்துல பரிதாபமாக இறந்து விட்டாங்க. இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து இருவரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தாங்க.
தண்டவாளத்தை கடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வழியாக வந்த எக்ஸ்பிரஸ் இருவர் மீது மோதி இருக்கிறது. சம்பவ இடத்துல இருவருமே இறந்து விட்டாங்க. இது குறித்து போலீசார் தகவல் அறிந்து விசாரித்து வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.